தங்க மாலையில் ஜொலித்த SP Velumani மகன் மருமகள் வாழ்த்திய annamalai. SP வேலுமணியின் மகன் திருமண விழாவில் annamalai கலந்து கொண்டார். மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் பங்கேற்றுள்ளார். அதாவது அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் தமிழக முன்னாள் அமைச்சருமான SP வேலுமணியின் மகன் விஜய் விகாஸுக்கும் மணமகள் C.T. தீக்ஷிகாவுக்கும் திருமணம் நடந்தது. இந்த திருமண விழாவில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பிரபலங்கள் கலந்து கொண்டனர். மேலும் தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோரும் திருமண விழாவில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினர். இது தொடர்பாக எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள annamalai, இன்றைய தினம் தமிழக எதிர்க்கட்சி சட்டமன்ற கொறடாவும் அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் தமிழக முன்னாள் அமைச்சருமான அண்ணன் SP வேலுமணியின் மகன் செல்வன் we Vijay Vikas மற்றும் மணமகள் செல்வி தீக்ஷனா ஆகியோருடைய திருமண விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழ்நாடு முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோருடன் கலந்து கொண்டது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், மேலும் இருவரும் அனைத்து வளங்களும் நலன்களும் பெற்று இன்று போல் என்றும் மகிழ்வுடன் வாழ மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறியுள்ளார். SP Velumani இல்ல திருமண விழாவில் நடிகர் விஷாலும் கலந்து கொண்டார். இதேபோல் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பலரும் கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகளும் SP Velumani மகனின் திருமண விழாவில் பங்கேற்றனர். தமிழக அரசியல் களத்தில் இப்போது பாஜகவும் அதிமுகவும் எதிரும் புதிருமாக உள்ளது. இந்த சூழலில் SP Velumani இல்ல திருமண விழாவில் annamalai உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் கலந்து கொண்டிருப்பது அரசியலில் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.